திருக்கோவிலூர் அருகே தனியார் நிதி நிறுவனத்தில் வேலை செய்த பெண் ஊழியரை ஒருவர் அவதூறாக பேசி தாக்கிய வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் பொன்னுசாமி வழங்கும் விரிவான தகவலை தற்போது கேட்கலாம். பொன்னுசாமி, இந்த சம்பவம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் செவலை ரோடு அண்ணா நகர் பகுதியில் கிராமின் கூட்டா என்னும் தனியார் நிதி நிறுவனம் அமைந்துள்ளது. இந்த நிதி நிறுவனத்தில் பூஜா என்ற பெண் கடந்த ஓராண்டாக கலெக்ஷன் ஏஜென்டாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இன்று வழக்கம் போல கடன் தொகையை வசூல் செய்ய திருக்கோவிலூர் அருகே உள்ள வடக்கு நெமிலி கிராமத்தைச் சேர்ந்த தாரணி என்பவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு அவர் இல்லாத நிலையில் அவரது கணவர் கன்னிக்குமரன் இருந்துள்ளார். அவர் என்னிடத்தில் பணம் இல்லை, மாலை 4 மணிக்கு தவணைத்தொகையான 1344 ரூபாயை தருவதாக தெரிவித்துள்ளார். அதற்கு கலெக்ஷன் ஏஜென்டான பூஜா, நான் இங்கு இருந்து பணத்தை பெற்றுக்கொண்டுதான் செல்வேன் என தெரிவித்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதன் பின்னர் அங்கிருந்து அலுவலகம் திரும்பிய பூஜாவை அவரது நண்பருடன் கன்னிக்குமரன் பின்தொடர்ந்து வந்து அலுவலக நுழைவு வாயிலின் முன்பே சராமரியாக தாக்கியுள்ளார். இந்த சம்பவங்கள் அனைத்தும் அந்த அலுவலகத்திற்கு வெளியே பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. தற்போது இந்த காட்சிகள் சமூக வலைதளத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து கலெக்ஷன் ஏஜென்ட் பூஜா அளித்த புகாரின் பேரில் திருக்கோவிலூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தவணைத் தொகையை வசூல் செய்ய சென்ற இடத்தில் தனியார் நிதி நிறுவன பெண் ஊழியரை தாக்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
உங்களுக்கு நன்றி பொன்னுசாமி.